ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் அறுபத்தி ஏழு. ஏதைரன்யைश्च வேதோக்தைர் வர்த்தமானக ஸ்வகர்மபி கிருஹே அபி யஸ்ய கதிம் யாயாத் ராஜம்ஸ்தத் பக்திபாங் நரக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏத்தை இவ்வழிகளால், அணையி பிற வழிகளால், ச மேலும், வேத உக்தை வேத இலக்கியங்களில் கூறியுள்ளபடி, வர்த்தமான நடந்து, ஸ்வகர்மபி தனது வர்ணாசிரம கடமைகளால், கிருஹேபி இல்லறத்தில் இருக்கும்போது கூட, அஷ்ய பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின், கதிம் கதியை, யாயாத் அடைய முடியும், ராஜன் அரசே, தத் பக்திபாக் பரமபுருஷருக்கு பக்தி தொண்டாற்றும், நர எந்த மனிதனும். டிரான்ஸ்லேஷன். அரசே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு பக்தனாக நிலைத்திருப்பதற்காகவாவது இந்த உபதேசங்களுக்கும் வேத இலக்கியத்தில் கொடுக்கப்பட்டுள்ள பிற உபதேசங்களுக்கும் ஏற்ப தனக்கென விதிக்கப்பட்ட வார்ணாசிரம கடமைகளை ஒருவன் செய்ய வேண்டும். இவ்வாறாக இல்லறத்தில் இருக்கும் பொழுது கூட ஒருவனால் பகவானுடைய ஆன்மீக உலகை அடைய முடியும். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வாழ்வின் முடிவான லட்சியம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். ஆகவே வேத நியமங்களாலோ அல்லது பௌதீக செயல்களாலோ ஒருவன் இறுதி இலக்காகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைய முயற்சி செய்வானாயின் அதுவே அவனது வாழ்க்கையின் பூரணத்துவம் ஆகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டுமே ஒருவருடைய இலக்காக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் வாழ்வின் எந்த நிலையில் இருந்தாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைய முயற்சி செய்ய வேண்டும். யாருடைய சேவையையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஏற்றுக்கொள்கிறார். இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது பதத்தில் பகவான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். மாம் ஹி பார்த்த வியபாஸ்ரித்ய யே அபி ஸ்யு பாபயோனயः ஸ்திரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் தே அபி யாந்தி பராம் கதிம். பிருதாவின் மகனே, என்னிடம் சரணடைந்தவர்கள் தாழ்ந்த பிறவியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், மேலும் பெண்களாகவோ வைஷ்யர்களாகவோ அதாவது வணிகர்களாகவோ அல்லது சூத்திரர்களாகவோ அதாவது தொழிலாளர்களாகவோ இருந்தாலும் அவர்களால் பரமகதியை அடைய முடியும். இதுவே மேற்கூறிய ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒருவன் எந்த நிலையில் இருக்கிறான் என்பது முக்கியமல்ல. அவன் ஆன்மீக குருவின் உத்தரவுப்படி தன்னுடைய வார்ணாசிரம கடமைகளை செய்வதன் மூலம் பகவான் கிருஷ்ணரை அடைவதை நோக்கமாக கொண்டிருந்தால் அவனுடைய வாழ்வு நிச்சயமாக வெற்றியுடையதாகும். சந்நியாசிகள், வானப்பிரஸ்தர்கள் மற்றும் பிரம்மச்சாரிகளால் மட்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைய முடியும் என்பது உண்மையல்ல. ஒரு கிரகஸ்தனால் கூட பக்தி தொண்டின் மூலம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைய முடியும். ஆனால் அவன் பௌதீக ஆசைகள் இல்லாத தூய பக்தனாக இருக்க வேண்டும். இதற்குரிய ஒரு உதாரணம் அடுத்த ஸ்லோகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் அறுபத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.